ஆடிய பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது. கேரள மாநிலத்திலே உள்ள பிரசித்தி பெற்ற அம்மன் ஆலயங்களில் கோவையிலிருந்து எழுபதாவது கிலோமீட்டரிலும் கேரள மாநிலம் பாலக்காட்டிலிருந்து பதினேழாவது கிலோமீட்டரில் பள்ளசேனா என்ற திருச்சேத்திரத்திலே மீன்குழத்துபகவதிஅம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. வேண்டியவர்க்கு வேண்டிய வரத்தை அருளக்கூடியவளாக, புதிதாக வணிகம் செய்கின்ற வணிகர்களின் வாழ்விலே வளத்தை கொடுக்கக்கூடியவர்களாக, பிள்ளை பேர் இல்லாத தம்பதியினர்களுக்கு பிள்ளை பாக்கியம் அளிக்கக்கூடியவளாக, திருமண தடை உள்ள அன்பர்களின் வாழ்விலே திருமண தடையை அகற்றி வசந்தத்தை ஏற்படுத்துவளாக மீன்குழத்துபகவதிஅம்மன் அங்கே கொலு வீற்று இருக்கின்றார். சிதம்பரத்தை சேர்ந்த மூன்று வீர சைவ மன்னாடியர் வகுப்பைச் சேர்ந்த சிவனடியார்கள் வைர வியாபாரத்தை செய்து வருகின்றார்கள். அப்போது ஏற்பட்ட கடுமையான பஞ்சத்தினால் சிதம்பரத்தை விட்டு அகன்று வெளியூர் சென்று வைர வியாபாரம் செய்யலாம் என்ற எண்ணத்திலே அவர்கள் தங்களது குல தெய்வமான மதுரை சுந்தரேஸ்வரர் உடனமர்ந்த மீனாட்சி அம்மனை தரிசித்து விட்டு வெளியூர் பயணம் மேற்கொள்ளலாம் என்று மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்கு சென்று மீனாட்சி அம்மனை வணங்கிவிட்டு வெளியூர் செல்வதாக இருந்தபோது அந்த மூன்று சிவனடியார்களில் ஒரு அன்பர் பொற்றாமரை குளத்திலே இறங்கி கல்லை ஒன்றை எடுத்து அதனை பத்திரமாக மீனாட்சி அம்மனாக தனது வழிக்கு துணையாக விழிக்கு துணையாக அந்த கல்லை மீனாட்சி அம்மனாக பாவித்து மதுரையிலிருந்து நடைபயணமாக கேரள மாநிலம் பாலக்காட்டிற்கு அருகிலே உள்ள பதினேழாவது கிலோமீட்டரில் இருக்கின்ற பள்ளசேனா என்ற கிராமத்திற்கு வந்து தங்கி அங்கிருந்து பல வெளியூர்களுக்கும் சென்று வைர வியாபாரத்தை நடத்தி வாழ்விலே வளத்தை கண்டார்கள். அவ்வாறு இருக்கும்போது அந்த அன்பருக்கு வயதாகி விடுகின்றது. தனக்கு வயதான காலத்திலே எங்கே மதுரை மீனாட்சி அம்மனை தரிசிக்க முடியாமல் போய்விடுமே என்ற கவலையிலே வியாபாரம் செய்வதற்காக வெளியூர் செல்வதற்காக வந்த அன்பர் குளத்திலே இறங்கி நீராடுவதற்காக சென்றபோது குளக்கரையிலே ஓலைப்பெட்டியிலே தான் மீனாட்சி அம்மனாக பாவித்த அந்த கல்லையும் குடையையும் அருகிலே வைத்துவிட்டு நீராடி விட்டு வெளியே வந்தவர் அந்த கல்லை மீனாட்சி அம்மனாக பாவித்து பூஜை செய்வதற்காக அந்த கல்லை எடுக்க முற்பட்ட போது அந்த ஓலை பெட்டியையும் அருகிலே இருந்த குடையையும் அவரால் எடுக்க முடியவில்லை. குடைக்கு கீழே ஒளிவட்டம் ஒன்று தோன்றி மறைந்து விடுகின்றது. அருகிலே மாடு மேய்த்து கொண்டிருந்த இரண்டு சிறுவர்களை அழைத்து மீனாட்சி அம்மனாக தான் பாவித்த ஓலைப்பெட்டியிலே இருக்கின்ற கல்லையும் அந்த ஓலைப்பெட்டிக்கு நிழல் கொடுக்கின்ற அந்த ஓலை குடையையும் பத்திரமாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறிவிட்டு ஊருக்கு சென்று தனது குடும்பத்தினரிடம் விவரத்தை கூறி ஊராரையும் அழைத்து கொண்டு அந்த குளக்கரைக்கு அழைத்து வந்து அந்த ஓலை பெட்டியையும் குடையையும் எடுக்க முற்பட்ட போது அவர்களாலும் எடுக்க முடியவில்லை. பிறகு ஜோதிடர் ஒருவரை அழைத்து வந்து நடந்த விவரத்தை கூறி குடைக்கு கீழே ஒளிவட்டம் ஒன்று தோன்றி மறைந்தது என்ற விவரத்தை கூற அந்த ஜோதிடர் தியானத்திலே அமர்ந்து ஒளிவட்டமாக தோன்றி மறைந்தது மதுரை மீனாட்சி அம்மன் என்று கூற குடைக்கு கீழே ஒளியாக அம்மன் தோன்றி மறைந்ததால் குடப்பம் மண்ணு என்று அழைக்கப்பட்ட அந்த இடத்திலே அம்மனுக்கு சிறிய அளவிலே ஆலயம் ஒன்று அந்த வீர சைவ வணிகம் செய்ய வந்த சிவனடியாரால் ஏற்படுத்தப்பட்டது. இவ்வாறு இருக்கையிலே நானூறு வருடங்கள் கடந்து விட்ட பிறகு கோயில் அர்ச்சகர் கனவிலே தோன்றிய மதுரை மீனாட்சி அம்மன் தன்னை இடமாற்றம் செய்து பெரிய அளவிலே கோவில் கட்ட வேண்டும் என்று கூறியதால் ஊருக்கு நடுவிலே மீன்கள் அதிகமாக துள்ளி குதித்து விளையாடும் குளத்தின் கரையிலே அம்மனுக்கு கோயில் ஒன்று கட்டப்பட்டது. பெரிய அளவில் குளத்திலே மீன்கள் அதிகமாக துள்ளி குதித்து விளையாடும் கரையிலே மீனாட்சி அம்மனுக்கு ஆலயம் எழுப்பப்பட்டதால் இங்கிருக்கின்ற மீன் மதுரை மீனாட்சி அம்மன் மீன்குழத்துபகவதிஅம்மன் என்று பக்தர்களால் வணங்கப்படுகின்றார், போற்றப்படுகின்றார். அந்த ஓலைப்பெட்டியை ஓலை குடையை பாதுகாப்பாக பார்த்து கொண்டிருந்த இரண்டு சிறுவர்களின் வழியிலே வந்த குடும்பத்தினருக்கு இன்றும் கோவில் திருவிழாவில் கொடைவாள் திருவிளக்கு எடுத்து கொண்டு போகக்கூடிய உரிமையை வழங்கி இன்றும் அவர்களை கௌரவப்படுத்துகின்றார்கள் கோயில் நிர்வாகத்தினர்.
புதிதாக வணிகம் செய்ய விரும்பும் அன்பர்கள் இந்த மீன்குளத்து பகவதி அம்மனை வணங்கிவிட்டு வணிகம் செய்தால் அவர்கள் வாழ்விலே மேன்மை அடைவதாகவும், குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர் இந்த ஆலயத்திற்கு வந்து அம்மனை வணங்கிவிட்டு சென்றால் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதாகவும், திருமண தடை உள்ள அன்பர்களும் ஆண்களும் பெண்களும் இந்த ஆலயத்துக்கு வந்து மீன்குளத்து பகவதி அம்மனை மனதார வேண்டிக் கொண்டால் திருமண தடை அகன்று திருமணம் நடைபெறுவதாக அங்கே வருகின்ற பக்தர்கள் கூறுவது அம்மனின் மகிமையை மேன்மையை உலகிற்கு எடுத்து காட்டுவதாக அமைந்துள்ளது. ஓம் நமச்சிவாய்.